நம் நிலம் நம் வீடு யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 14 சென்ட்டு சைட்டு பார்க்க வந்திருக்கிறோங்க. மெயின் ரோட்டிலிருந்து கட் ரோட்டில் ஒரு 100 அடி தூரத்தில் அந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து குன்னத்தூர் போகிற மெயின் ரோட்டில் கொளப்பலூர் தாண்டி ஒரு 1வது கிலோமீட்டரில் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நாம் பார்க்க வந்த சைட்டு இதுதாங்க. இந்த வீட்டொட்டி நிலக்கடலை பயிர் பண்ணி வைக்குதுல்ல, இதுதான் அந்த 14 சென்ட்டுங்க. கட்ரோடு பேஸு ஒரு 80 அடி வருங்க. இந்த நிலக்கடலை போட்டுக்கிறதாங்க நான் பார்க்க வந்த 14 சென்ட்டுங்க. இந்த 14 சென்ட் நிலம் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்டுக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி தூரம் தான் வருங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 4.5 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கூப்பிடுங்க. நமது சேனலு நிலம் வீட்டு மனை வீடு சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.